சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பள்ளி மாணவனை வளர்ப்பு நாய் கடித்து குதறிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நடராஜன். வணக்கம் நடராஜன், தற்போது அந்த மாணவனின் உடல்நிலை எவ்வாறாக இருக்கின்றன, முழு விவரங்கள்.
சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த தாரமங்கலம் அருகே துட்டம்பட்டியைச் சேர்ந்த பெரியசாமி என்பவரது மகன் லோகித்து அங்குள்ள அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் இன்று பள்ளி அருகே சைக்கிளில் ஓட்டி பழகி கொண்டிருந்த போது நாய் ஒன்று அவரை விரட்டி விரட்டி கடித்து குதறியது. கீழே விழுந்த மாணவர் லோகித் மீது ஏறி கை கால்களில் பல இடங்களில் கடித்ததில் பலத்த காயமடைந்த மாணவர் மயக்கமடைந்தார். நாயை விரட்டிய அக்கம் பக்கத்தினர் மாணவரை மீட்டு தாரமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். உடனடியாக ஓமலூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இந்த நாய் ஏற்கனவே இந்த நாய் ஆடு மாடு உள்ளிட்ட சிறுவர்கள் என பலரையும் கடிப்பது குறித்து நாயின் உரிமையாளர் காளியப்பன் என்பவரிடம் கேட்டபோது அவர் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து தாரமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி நடராஜன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.